ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இன்னொரு, அதாவது இதே ரிவாயத்து புகாரி முஸ்லிம், புகாரில ஏழாயிரத்தி நானூத்தி பதினாறாவது இலக்கம், ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது இலக்கம் சஹீஹ் முஸ்லிம்ல எப்படி வருதுன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி கேட்கறாங்க நபி தோழர்களை பார்த்து, அத்தஅஜபூன மின் கைரத்தி சஅத், சஅதுடைய ரோசத்தை பார்த்து நீங்க ஆச்சரியப்படுறீங்களான்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து. அத்தஅஜபூன மின் கைரத்தி சஅத் என்று சொல்லிட்டு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் மிகவும் ரோசமுடையவன் என்ற வார்த்தை சொல்றாங்க. சொல்லிட்டு அதுல என்ன ஒரு அழகான வார்த்தைண்டா, மின் அஜ்லி கைரத்தில்லாஹி ஹர்ரமல் ஃபவாஹிஷ மா பஹர மின்ஹா வ மா பதன். அல்லாஹ்வுடைய ரோசத்தின் காரணமாகத்தான் மானக்கேடான விஷயங்களை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றான். மின் கைரத்தில்லா, இன்ன மின் கைரத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரோசத்துல உள்ளதுதான் அல்லாஹு தஆலா மானக்கேடான விஷயங்களை ஹராமாக்கியது. இந்த செய்தி எங்களுக்கு என்ன சொல்லுது? யாரிடத்துல ரோசம் இருக்குதோ அவர்கள் மானக்கேடான விஷயங்களை நெருங்க மாட்டார்கள், மானக்கேடான விஷயத்தை அங்கீகரிக்க மாட்டார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், ஒழுக்கம் ரோசத்துடைய பின்னணி, ஒழுக்கம் ரோசத்துடைய பின்னணி. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸலாசத்துன் லா யத்ஹுலூனல் ஜன்னah, மூன்று பேர் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள். அதுல ஒருத்தர் யாரு? அத்தையூஸ், தன் வீட்டிலே மானக்கேடான விஷயங்கள் நடப்பதை கண்டும் அங்கீகரித்தவர். தன் வீட்டில ஒரு பொட்டியை வச்சுக்கிண்டு எல்லா விதமான மோசமான பாலியல் காட்சிகளும் போகுது. பாலியல் காட்சிகள்னா எங்களோட சமுதாயத்துல வந்து மேற்கத்திய வரைவிலக்கணம் தான் இருக்குது, விளங்கிட்டா? பாலியல் காட்சி இஸ்லாத்துடைய பார்வையில் ஒழுக்கம் கெட்டது எல்லாமே என்னது, அந்த லிஸ்டுக்குள்ள தான் என்ன செய்யும் வரும். சினிமால பாலியல் தான். அந்த காட்சிகளை kudumbam சகிதமாக இருந்து பார்க்கறாங்கன்னு வைங்களேன். இது ஹஸ்பண்ட் பக்கத்துல ஒரு சேரையும் போட்டு வச்சு அவரும் சேர்ந்து நானும் ஒரு குடும்பத்துல என்ன ஒரு ஒன்றிச்சு பழகக்கூடிய ஒரு நல்ல ஒரு பண்பாளன் என்று காட்டுவதற்காக இதையும் அங்கீகரிச்சு அவரும் சேர்ந்து பார்க்கிறான்னு வைங்களே, அத்தையூ சொன்னாங்க ரசூலுல்லாஹ், இவர் மானம் கெட்டவர், சொர்க்கம் நுழைய மாட்டார் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கம் நுழைய மாட்டார்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒருவர் ஒருவர் பாவம் செய்வது வேறு, ஒரு பாவத்தை தன் குடும்பத்திலே கண்டு அங்கீகரிப்பது வேறு. இரண்டுமே பெரும் பாவங்கள். ஆனால் இது ஆகப்பெரிய பாவம். குடும்பத்தில் இதெல்லாம் நடக்குது, அதை பார்த்து இந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய சிச்சுவேஷன் நிறைய குடும்பங்கள் இருக்குது, நிறைய குடும்பங்கள். நான் பல உதாரணங்களை இதை நான் சொல்லியிருக்கிறேன். பெரும்பாலும் குடும்பங்களை நீங்கள் பார்க்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிற நேரத்தில் கணவன்மாருடைய கண்டிப்பு எப்படி இருக்குன்னு தெரியுமா? மகரிபுக்கு பிறகு இந்த மாதிரி பார்க்க வேணான்னு எத்தனை முறை நான் சொல்லிக்கிறேன், இப்படித்தான் சொல்லுவாங்க. ஏன் அதை மகரிபை எப்பையும் சேர்த்தே சொல்றது தெரியுமா? ஒரு வளமையா பார்க்கறதுன்னு குடும்பத்துக்கே தெரியும். அதனால சேஃப்டிக்காக வேண்டி மகரிபை சேர்த்துக்கிறது. மனைவி திருப்பி நீங்களும் தான் பாக்குறீங்க, நான் பார்க்கறேன் தான், நான் மகரிபுக்கு போற சொல்றேன். இந்த மாதிரி டைம்ல என்ன செய்யக்கூடாது, பார்க்க கூடாது. மகரிப் வந்து மலக்குமார்கள் வார டைம், தொழுகிற நேரம், குழந்தையெல்லாம் படிக்கணுமா இல்லையா, இந்த மாதிரி நேரத்தில் பார்க்க கூடாதுன்றதுக்காக வேண்டி சண்டே பாப்பார் இவர், லீவ் நாட்களை பார்ப்பாரு. அதெல்லாத்தையும் கொஞ்சம் ஒரு விதிவிலக்கு கொடுக்கிற மாதிரி என்ன செய்வாரு, மகரிபுக்கு புற பார்க்க வேணான்னு எத்தனை பேர் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி நிறைய நீங்க பார்க்கலாம். மகரிபுக்கு புற பார்க்கக்கூடாது. யார் என் குர்ஆன்ல ஹதீஸ்ல எங்கேயா வந்திருக்குதா மகரிபு புற பார்க்கக்கூடாதுன்னு? இல்லை, எப்பயுமே என்ன செய்யக்கூடாது, மோசமான காட்சிகள் பார்க்கக்கூடாது. kudumbam சகிதமா பார்க்கிற நேரத்துல இதை அங்கீகரித்தால், அல்லது தண்ட மகள் அல்லது தண்ட மகன் ஒரு மானக்கேடான விஷயம், உதாரணமா சினிமா பத்திரிகைகள் எடுத்து பார்த்து கண்டிக்கிறான்னு வைங்களேன், இதை பார்த்து போட்டு கணவனும் மனைவியும் தந்தையும் தாயும் பேசாம போனாங்கன்னா அது அர்த்தம் என்ன? அத்த யூஸ், மானக்கேடான விஷயத்துல இவர்கள் குடும்பத்தை அங்கீகரிக்கிறான்னு அர்த்தம். ஆனால் ஹதீஸ் என்ன சொல்லுது? இந்த ரோசத்தின் காரணமாகத்தான் அல்லாஹு தாலா இதை ஹராமாக்கி இருக்கிறான். இன்ன மின் கைரத்தில்லாஹி ஹர்ரமல் ஃபவாஹிஷ மா பஹர மின்ஹா வமா பத்தன். சிறிய பெரிய எல்லா விதமான ரோசத்தையும் எல்லா விதமான மானக்கேடான விஷயங்களையும் அல்லாஹு தாலா ஹராமாக்கி இருக்கிறான். அதே போல ரோசத்துடைய வெளிப்பாடு நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், உரிமையை கொடுக்கிறது. ரோசத்துடைய வெளிப்பாட்டில் உண்டு உரிமையை கொடுத்தல். அதனாலதான் சின்ன குழந்தைகிட்டையும் கேட்டுட்டு செஞ்சா என்ன செய்யும், அந்த குழந்தை வந்து அதை அங்கீகரிக்கும் என்றதை நம்ம பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பால் வந்த நேரத்துல வலதுல அபூபக்கர் ரலியல்லாஹு இருக்கிறார், அந்த வலதுல சிறுவர் இருக்கிறார், இடதுல அபூபக்கர் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, நம்ம இயல்புல என்ன செய்வோம், அவன் சின்ன பிள்ளை விடுங்க அப்படின்னு நம்ம கொடுத்துருவோம். இவனை ஒரு மரியாதையே அவனுக்கு இருக்காது, அவனுக்கு ஒரு மரியாதையே இருக்காது. அதனாலதான் முன்சப்புல வந்த உடனே அவனை பிடிச்சி வெளியே பின் பின்னுக்கு போய் எல்லாரும் பின்னுக்கு போன்றது. இவர் கடைசிக்கு வந்து முன்சப்புக்கு வாரது. யாரு? பெரியவர்கள் எல்லாம் கடைசிக்கு வாரது. ஆனா அவர் முன்சப்புக்கு வந்து சேர்ந்துருவாரு. சின்ன பிள்ளைய பிடிச்சி என்ன செய்யறது, பின்னுக்கு எல்லாரும் பின்னுக்கு போகணும், பின்னுக்கு அனுப்புறோம். அவன் போனவன் தான் திருப்பி வாரதே இல்லைங்க. திருப்பி என்னது, நீ அனுப்பினாச்சானே இனி நான் வந்தா தானே என்று சொல்லி என்னது அவன் போறது. அப்ப அதுக்கு பின்னால சத்தம் போடுறது. ஜும்மால எங்கட ஊர்கள் எல்லாம் நடக்குது, பின்னால இது பேசிக்கிட்டே இருக்கிறான், நீ தானே பின்னுக்கு அனுப்பினாய், அவன் பின்னால இது பேசத்தான் செய்வான். அதுக்கு பின்னால பள்ளிக்கே வாரதில்லை. அதுக்கு பிறகு பதினாறு வயசுல இன்றைக்கு இளைஞர்கள்லாம் பள்ளிக்கு வருவது கிடையாது. வந்து முன்சப்புல நின்றவனை அனுப்பிட்டு இளைஞர்கள் எல்லாம் இதெல்லாம் பின்னணியில உள்ள ரிசல்ட்டுகள். அவன் முன்சப்புக்கு வந்தானா அதுல நிறுத்த விடணும். ஆனா எங்களோட இயல்பு என்ன, அனுப்பிடுறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கேட்டார்கள். அந்த பிள்ளைகிட்ட என்ன செஞ்சாங்க, அனுமதி கேட்டார்கள். உங்களுக்கு தான் இது வரணும், இப்ப உங்களுக்கு தான் வரணும், கொடுக்கவான்னு அனுமதி கேட்டாருங்கிற செய்தி என்ன பார்க்கிறோம். இது அதாவது அனுமதி ரோசம் என்ற பகுதியே தவறாக என்ன செய்யல ரசூலாங்க அந்த இடத்துல வழி நெறிப்படுத்திட்டாங்க. ரசூலாங்க நெறிப்படுத்திட்டாங்கன்னு சொன்னால் அந்த இடத்தை கேட்கிறது, நீ வந்து இந்த இடத்துல ரோசப்படக்கூடாது, கொடுக்கணும் அவருக்கு. அதான் ரசூலாங்க சொல்ல வராங்க, நீ கொடுக்கணும். ஆனா அதுக்காக வேண்டி உன்ட்ட அனுமதி கேட்காம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்ற பகுதியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்குறாங்கன்ற செய்தியை பார்க்கிறோம். பெரியவங்களோட செய்தியை ரசூலாங்க வலியுறுத்திக்கிறாங்க. ஒரு வழக்கு விஷயம், ஒரு கொலை வழக்கு விஷயம் ரசூலாங்களுக்கு முன்னால வருது. சின்னவர் எழுப்பி பேசுறாரு. முதலாவதா ரசூலாங்க கப்பீர்னாங்க, பெரியவர் முதலாவது பேசட்டும் ரசூலாங்க. கப்பீர் கப்பீர் நாங்க ரசூலாங்க, பெரியவங்க முதலாவது பேசுங்க நாங்க ரசூலாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் பேசாம இருந்திக்கலாம், விஷயம் தான் முக்கியம், யார் பேசினாலும் என்னன்னு என்ன செய்யலாம், சும்மா இருந்திக்கலாம். அப்படி இருக்கல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில இடங்கள் என்ன செய்தார்கள், நெறிப்படுத்தினார். இந்த செய்தியில பாருங்க, ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியில சொல்றாங்க, அந்த ரோசம் சம்பந்தமான தொடர்ச்சியில சொல்றாங்க.
வலா ஷக்ஸ அக்யர் மினல்லாஹ். வலா ஷக்ஸ் அதாவது உலகத்திலேயே இருப்பதிலேயே அல்லாஹ்வை விட ரோசமானவன் உலகத்துல வேற எவருமே இல்லை. அல்லாஹ் தான் மிகவும் ரோசமானவன். வலா ஷக்ஸ் அக்யர் மினல்லாஹ், எவரும் அல்லாஹ்வை விட ரோசம் உள்ளவன் கிடையாது. பாருங்க, அல்லாஹ்வுடைய சிபத்துல ஒன்று என்ன? கைரா, கெட்ட பண்பு. அல்லாஹ் மிகவும் கோபம் உள்ளவன் எங்கே வருமா? வராது. ஆனா அல்லாஹ் மிகவும் ரோசம் உள்ளவன் சொல்லிட்டு அதுல என்ன வருது தெரியுமா? வலா ஷக்ஸ அஹப்ப இலைஹில் உஸ்ரு மினல்லாஹ், அல்லாஹ்வை விட ரீசன் சொல்வதை விரும்பக்கூடியவர்கள் வேறு யாரும் இல்லைன்னா. ரீசனிங் மிகவும் விருப்பமானது அல்லாஹ்வுக்கு அப்படின்னா இதுதான் ரோசத்துடைய வெளிப்பாடு. அப்படின்னா என்ன? உதுரண்டா என்ன தெரியுமா? எப்பையும் நம்ம வந்து மேனேஜர் மார்ட்ட, பஸ் மார்ட்ட, ஜிஎம்ட்ட என்ன விரும்புவோம்? போய் இன்ன ரீசன் இதுதான் நான் வரல என்று சொல்றது அவருக்கு மிச்சம் விருப்பமாகி. நீங்க உங்களோட பாட்டுக்கு வேலையும் செஞ்சுட்டு அவருக்கு ஒரு மெசேஜும் கொடுக்காம இருந்தா என்ன வரும்? ஒரு ஃபோன் போட்டு சொன்னா என்ன, அதை தான் கேட்க போறாரு. எழுதினா என்ன, மெசேஜ் சொன்னா என்ன? அது வந்து பொதுவாக அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு என்ன விருப்பமா இருக்கும்னா, நீ என்னட்ட ரீசன் சொல்லணும், அதுக்கு தான் நீ எனக்கு கீழேயே இருக்கிறாய். நீ ரீசன் சொல்லாம இயங்குறதாக இருந்தா நான் ஏன் இங்க இருக்கணும் என்றது அவருடைய கேள்வியா இருக்கும். உலகத்திலேயே மிகவும் ரீசன் சொல்றது யாருக்கு விருப்பம்? அல்லாஹ்வுக்கு விருப்பமானது ரசூலுல்லாஹ் சொல்றான். ஏன்னா அல்லாஹ் தான் பெருமையில உச்சகட்டம் உள்ளவன். அதனால நீ எப்பயும் பிழை செய்யறது இரண்டாவது, நேரா அல்லாட்ட வந்துடணும். யா அல்லாஹ், நான் இப்படி தவறுல ஈடுபட்டுட்டேன். அப்ப நீ ஏத்துக்கல்ற அல்லாட்ட காரணம் சொல்ற, நீ தவறும் செய்வாய், அதை பத்தி அல்லாட்ட சொல்லவும் மாட்டாங்கன்னா அல்லாஹ் தாலா என்ன செய்வான்? கோவப்படுவான். வலா ஷக்ஸ அஹப்ப இலைஹில் உதுரு மினல்லாஹ். எப்படி? அதாவது காரணம் சொல்வதை மிகவும் விரும்பக்கூடியவனாக யார் இருக்கிறான்? அல்லாஹ் இருக்கிறான். அதனாலதான் அல்லாஹு தாலா என்னட்ட வந்து யாரும் காரணம் சொல்லிடக் கூடாது என்பதற்காக வேண்டி நீ இப்படி செய்யல, அதனாலதான் நான் இப்படி நரகவாதி ஆகிட்டேன், நீ இப்படி செய்யல, அதனாலதான் நான் தவறு செஞ்சிட்டேன் என்று யாரும் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக நபிமார்களை அனுப்பினான் அல்லாஹ். ஹதீஸ்ல வருது. அதற்காக வேண்டி தான் அல்லாஹ் என்ன செஞ்சான்? ரீசன்ல நான் எந்த குறையும் வைக்கல என்பதற்காக நபி மின் அஜ்லி தாலிக பஅஸல்லாஹுல் முர்சலீன முபஷ்ஷிரீன வ முன்சிரீன், நபிமார்களை சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறியும் நரகத்தை எச்சரித்தும் அனுப்பி வச்சது என்ன தெரியுமா? அல்லாஹ்ட்ட வந்து நீங்க ரீசன் சொல்ற நேரத்துல எந்த பக்கத்துல எந்த தவறும் இல்லை, நான் உனக்கு நபிமார்களை அனுப்பி வைக்கிறேன், நீ இனி தவறை ஏற்றுக்கணுவா, நான் தான் தவறு செஞ்சேன்னு சொல்லு, நான் தான் பிழை செஞ்சேன்னு சொல்லு, என் பக்கத்துல எந்த தவறும் இல்லை. இது அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான ஒரு விஷயம். ரீசன் விஷயத்தில் அல்லாஹ் கரெக்டாக என்ன செய்வான்? நடந்து கொள்வான. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லிட்டு சொல்றாங்க, வலா ஷக்ஸ அஹப்பு இலைஹில் மித்ஹத்து மினல்லாஹ் மின் அஜ்லி தாலிக வஅதல்லாஹுல் ஜன்னah. புகழப்படுவதை அல்லாஹ்வை விட விரும்பக்கூடியவர்கள் யாரும் கிடையாது.
புகழப்படுவதை அல்லாஹ்வை விட விரும்பக்கூடியவர்கள் யாரும் கிடையாது. அதனாலதான் அல்லாஹு தாலா சொர்க்கத்தை வாக்களித்திருக்கிறான். சொர்க்கத்தை என்ன செய்யறான்? வாக்களிக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் புகழப்படணும், நான் உனக்கு நிறைய தந்தேன், நிறைய கொடுத்திருக்கிறேன் என்று அவன் புகழப்படணும் என்று இறைவன் என்ன செய்யறான்? விரும்புகிறான். அதனால சொர்க்கத்தை என்ன செய்திருக்கிறான்? அல்லாஹு தாலா வாக்களித்திருக்கிறான். எல்லாம் எதனுடைய விளைவு? ரோசம். அப்ப சுபஹானல்லாஹ், ஒரு மனிதன் புகழப்பட விரும்புகிற இருக்குதே, அது எல்லை மீறினா முகஸ்துதியாகும், எல்லை மீறினா முகஸ்துதியாகும். ஆனால் இகழப்படா படக்கூடாது என்பதற்காக ஒருத்தன் நல்ல முறையில வாழ்வான், உலகத்தை டீசென்டாக வாழ்வான், ஒழுக்கமாக வாழ்வான். அது எதனுடைய விளைவு? ரோசத்துடைய விளைவு. அப்ப சுபஹானல்லாஹ், இந்த விஷயத்தை இந்த இந்த மாதிரியான ரோசத்துடைய விளைவுகளாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்கடா. ரோசம் என்றதை நம்ம சாதாரணமா புரிஞ்சுக்கலாமா? இல்லை, கொஞ்சம் ஆழமாக என்னது புரிய வேண்டிய ஒரு பண்பு என்பதை இந்த செய்திகள் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம்.